பொதுவாகவே 2024 அப்படிங்கிறது வந்து சனியின் ஆதிக்கத்தில் துவங்கக்கூடிய ஆண்டாகவே நம்ம பார்க்கணும். குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முழு முயற்சி எடுக்கிறீங்க, 100% எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு 80% ரிசல்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் 150% எஃபோர்ட் போட்டால் தான் 40% ரிசல்ட் ஆச்சும் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக மார்ச், மே, செப்டம்பர், டிசம்பர் இந்த மாதங்களில் உங்களுக்கு அதற்காக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கை கொடுக்காம போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு சில நேரங்களில் நீங்கள் எதிரே பார்க்காத விதத்தில். Reflect Aanmeegam நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம 2024க்கான பலன்கள், அதுவும் எண்கணித பலன்கள் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கீழே தெரிகிற இந்த WhatsApp எண்ணிற்கு நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான இலவச பொது பலன்கள், உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்கு, அல்லது வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்திருக்கு, குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையோடைய பெயர் எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல்கள்லாம் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்ப போகிறேன். ஆனால் அதற்கு ஒரே கண்டிஷன், நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும். இப்போ இந்த பதிவில் நம்ம ஒவ்வொரு பிறந்த தேதிக்குமான 2024க்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம், எண்கணித பலன்கள். இதில் நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலுமே 2 எண்கள் சம்மந்தப்பட்டிருக்கும். அதாவது பிறந்த தேதி ஒன்று, கூட்டு எண் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்திற்கு பார்த்தா, இப்போ உங்களுடைய பிறந்த தேதி 1/1/2023ன்னு வச்சுக்குவோம். அந்த 1/1/2023 அப்படியே ஒரு பேப்பரில் எழுதிட்டு ஒவ்வொரு நம்பர் பக்கத்துலையும் ப்ளஸ் போடுங்க. வரக்கூடிய டோட்டலையும் ஒன்னோட ஒன்று கூட்டி பார்த்தீங்கன்னா 9ஆம் எண் வருவதை பார்ப்பீங்க. ஸோ இந்த 1ஆம் எண் 9ஆம் எண் இரண்டுக்குமே வேற வேற எண்களாக இருக்கு இல்லையா? அது மாதிரி இப்போ உங்களுடைய பிறந்த தேதியில வரக்கூடிய பிறந்த தேதிக்கான பலனையும் பார்க்கணும். பிறந்த தேதியின் கூட்டு எண்ணுக்கு 2024 எப்படி இருக்குன்னு நான் சொல்லியிருக்கணும். அதையும் பார்த்து பேலன்ஸ்டாக தான் நீங்கள் வந்து பலன்களை எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு சில எண்களுக்கு இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போது, ஒரு சில எண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ பதிவுக்குள்ளார போகலாம். குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாகவே 2024 அப்படிங்கிறத வந்து சனியின் ஆதிக்கத்தில் துவங்கக்கூடிய ஆண்டாகவே நம்ம பார்க்கணும். இதுல இருக்கக்கூடிய எண்கள் பாருங்க, 2 + 0 + 2 + 4 இது அனைத்தையும் நீங்க கூட்டிங்கன்னா 8ஆம் எண் வருவதை நீங்க பார்ப்பீங்க. 8ங்கிறது முழு அசுப கிரகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதே 3ங்கிறது முழு சுப கிரகம், தேவகுரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இரண்டுத்துக்கும் எவ்வளோ கான்ட்ராஸ்டான ஒரு தன்மை இருக்கு பாருங்க. அதற்காக இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு கை கொடுக்காம போகுமான்னு கேட்டா, கண்டிப்பா ஒரு சில நேரங்கள்ல நீங்க எதிரே பார்க்காத விதத்துல உங்களுக்கு பலன்களை தரும். என்ன காரணம்னா, குரு வந்து எப்போதுமே வந்து சனியை எதிரியாக பார்க்க மாட்டார். சனி தான் வந்து பாதகம் செய்யக்கூடிய ஒரு தன்மையில இருப்பாரே ஒழிய, இந்த 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் கைகூடும். பட் டிலே ஆகும். நிறையா வந்து காலதாமதமாகி, இப்போ வழக்கமாக நீங்கள் வந்து ஒரு முழு முயற்சி எடுக்கிறீங்க, 100% எஃபோர்ட் போட்டு உங்களுக்கு 80% ரிசல்ட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே. இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு நீங்கள் 150% எஃபோர்ட் போட்டால் தான் 40% ரிசல்ட் ஆச்சும் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட நிறைய வேலை வாங்கும், நிறைய விஷயத்துக்கு அலைய வேண்டியது இருக்கும். காலதாமதமாகி ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். ஆனால் நடக்காமல் போகாது. சுமாரான பலன்கள் அப்படிங்கிறதை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதிலேயும் குறிப்பாக மார்ச், மே, செப்டம்பர், டிசம்பர் இந்த மாதங்கள்ல உங்களுக்கு நற்பலன்கள் அப்படிங்கிறது கூடுதலாக நடக்கும். மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதங்கள்ல உங்களுடைய முயற்சிகளை அதிகப்படியாக வைத்துக் கொள்ளும் பொழுது அது நிச்சயம் ஓரளவு உங்களுக்கு கை கொடுக்கவே செய்யும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு புதிதாக ஒரு இடம் வாங்குவதோ அல்லது ஒரு தங்கத்தில் முதலீடு செய்வதோ நீங்கள் செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு பண்ணணும். இதில் தங்கத்தில் முதலீடு பண்ணுறதை கூட வந்து நான் ஏன் வந்து யோசிச்சுட்டு பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டாக நீங்கள் அது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி வைக்கிற நேரம் உங்களுக்கு அந்த பணம் மறுபடியும் தேவைப்படும். மறுபடியும் இதை அடமானத்தில் தான் கொண்டு போய் வச்சு அதுக்கு வட்டி கட்டிடுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் கொண்டு போய் இழுத்து விடுவார். ஸோ அதற்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து அந்த காசை வந்து நீங்கள் வந்து சேவிங்ஸாகவே வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பணம் காசுங்கிறது கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேவிங்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அந்த சேவிங்ஸையுமே முடிந்தவரை லிக்விட் கேஷாக வச்சுருங்க. லேண்டை பொறுத்த அளவுக்கு என்ன பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, ஏதாச்சும் லிட்டிகேஷனில் போய் மாட்டி விட்டுரும். நீங்கள் நம்பி வாங்கியிருப்பீங்க, நல்ல இடம் தான் அப்படின்னு எல்லாமே வெரிஃபை பண்ணிட்டு தான் வாங்கியிருப்பீங்க. கடைசி நேரத்தில் தான் தெரியும் அதில் பட்டாள சிக்கல் இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, இது மாதிரிலாம் தெரிய வரும். ஏன்னா இது உங்களுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து விடும். ஸோ அதனால் அதில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஆண்டு இப்போ தான் பிறக்குது, அதுக்குள்ளே 2025 பற்றி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது உண்மை அப்படிங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். 2025 வந்து உங்களுக்கு மிகவும் பொற்காலமாக இருக்க போகுது. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது.
ஆனா, அதற்கான அஸ்திவாரத்தை நீங்க இந்த ஆண்டு வந்து நீங்க கட்டமைக்கிறதுக்கு உங்கள் கையில் கையிருப்பு அப்படிங்கிறது இருக்கணும். இப்ப ஏற்கனவே உத்தியோகத்துல இருக்கிறவங்க, இந்த இருக்கக்கூடிய ஜாப்ல இருந்துகிட்டே அங்கேயே தகுதிய வளர்த்துக்கிட்டு, அடுத்த நிலைக்கான ஹைக்க நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா, இந்த ஜாப்ல இருக்கும்போதே இன்னொரு ஜாப்க்கு எனக்கு கால் ஃபார் வருது. இத விட்டுட்டு நான் அதுக்கு போலாமான்னு கேட்டீங்கன்னா, தயவு செய்து போகாதீங்கன்னு சொல்லுவேன். அப்படி நீங்க போனீங்கன்னா, இந்த முயற்சியும் வீணாகி, போற இடத்துலயும் உங்களுக்கு சரிவர ரெகக்னிஷன் இல்லாம போயிடும். இதே வந்து வியாபாரிகளுக்கு சொல்லணும்னா, நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் புதிதாக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்க கண்ணுக்கு எதுக்க வந்து ஆசையை தூண்டும். நீங்க நம்பி போகும்போது இந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்டையும் எடுத்து, அந்த புதிய வியாபாரத்தில் போட்டு, அதிலேயுமே உங்களுக்கு ரிசல்ட் வராம நஷ்டத்தில் சென்று விட்டுரும். அதனால இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஜாக்கிரதையா, அமைதியா நீங்க கடந்து போகக்கூடிய ஒரு தன்மையில இருந்தீங்கன்னா, 2025 உங்களுக்கு நிச்சயம் வந்து உங்கள பெரிய அளவுக்கு ஆரம்பத்திலிருந்தே, ஜனவரியிலேருந்தே பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போகும். 2024ல நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த மாதங்களை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். அந்த மாதங்கள உங்க முயற்சிகள வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த அந்த பலன்கள் எல்லாத்தையும் நீங்க கவனமா கேட்டிருப்பீங்க. குறிப்பாக எந்தெந்த மாதங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருந்தேனோ, அந்தந்த மாதங்கள தெளிவா நீங்க குறிப்பெடுத்து வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதங்கள்ல நீங்க நான் சொல்லியிருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி செஞ்சீங்கன்னா, நிச்சயம் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸ நீங்க ஃபேஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம Reflect Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும், உங்களுடைய பெயரையும் நீங்க அனுப்பி வைக்கணும். அப்படி அனுப்பி வைக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயர் எந்த அளவுக்கு உங்க பிறந்த தேதிக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தல, இந்த தகவல் வரைக்குமான விஷயங்கள நான் இலவச பொது பலன்களா உங்களுக்கு வழங்குறேன். குழந்தைக்கு நீங்க பேர் வச்சிருந்தீங்கன்னா கூட குழந்தையுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பினால் கூட அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலைங்கிற தகவல்களை அனுப்புறேன். சில பேர் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. வியாபார பெயருங்கிறது ரொம்ப முக்கியம்தான். அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பொருந்திருக்குங்கிற தகவல் அனுப்புறேன். பட் இது எல்லாத்தையும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு 3 நாட்கள் வரைக்கும் எனக்கு நேரம் கொடுக்கணும். அந்த 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை கண்டிப்பாக அனுப்பி வைப்பேன்.